ரியா, ஏதோ ஒரு டாக் கத்திட்டே இருக்க மாதிரி இருக்குல. அங்க பாரு, ஏதோ ஒரு டாக் தான் வந்திருக்கு. ஏய், குட்டி பப்பி பா. இதுக்கு முன்னாடி இந்த பப்பியை நம்ம தெருவுல பார்த்ததே இல்ல. இது எங்க இருந்து வந்திருக்கும்? போச்சு போச்சு, அங்க ஒரு Truck வேகமா வந்துட்டு இருக்கு. வா, நம்ம சீக்கிரம் போலாம். சீக்கிரம் வாங்கப்பா, அந்த பப்பிக்கு அடிபட்டுருச்சு. ஐயோ ச்சே, பப்பி என்னாச்சு? பப்பி உனக்கு நல்லா அடிபட்டுருச்சா? இங்க பாருப்பா, நிறைய ரத்தம் வருது. பாவம்ப்பா அந்த பப்பி. ச்சே, இந்த ட்ரக்குக்காரன் வந்து இடிச்சிட்டு போயிட்டான். கொஞ்சம் தள்ளிக்கோ, முதல்ல அந்த பப்பிக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணலாம். மினி, அந்த காட்டனை குடுவே. இந்தாப்பா காட்டன். இந்த டெட்டாலும் சேர்த்து தேய்ச்சி விட்டீன்னு வச்சுக்கவே பப்பிக்கு இன்ஃபெக்ஷன் எதுவும் ஆகாம இருக்கும். சரி ஓகே. பாவம் அந்த பப்பி ரொம்ப அடிபட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். பாவம் பாரு எப்படி அழுகுது. ச்சே, எல்லாம் அந்த ட்ரக்குக்காரனால தான் வந்துச்சு. இந்த மாதிரி ஸ்ட்ரீட்ல எல்லாம் வரும்போது மெதுவா வரணும்னு அந்த Truck டிரைவருக்கு தெரியாதா? நான் கண்டிப்பா அந்த போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். பாவம் அந்த பப்பி பாரு எவ்வளவு அழுகுது. ச்சே, எவ்வளவு ரத்தம் போயிருக்கு பாரு. அப்படியே தொடக்க தொடக்க ரத்தமா வருது. ரெனி, இவ்ளோ நேரமா தொடச்சிட்டு இருக்க, இன்னும் பிளட் வர்றது நிக்கவே இல்ல. இங்க பாரு, தொடக்க தொடக்க பிளட் வந்துட்டே இருக்கு. ஆமாப்பா, இவ்ளோ பிளட் வந்துட்டே இருக்கு. இப்போ என்னப்பா பண்றது? இங்க பாரு, பப்பியோட காலும் ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால காலை தூக்கவே முடியல. ரொம்ப அடிபட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். பாரு, கால் கூட அசைக்கவே முடியல. ஏய், இந்த மாதிரி பிளட் நிறைய வந்துச்சுன்னா நம்ம ரன்னிங் வாட்டர் இருக்கு இல்லையா, அதுல நம்ம காமிச்சோம்னா பிளட் வர்றது நின்றும். ஆமாப்பா, ரன்னிங் வாட்டர்ல காமிச்சோம்னா பிளட் வர்றது நின்றும். நான் போய் தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். ஹனி, இதெல்லாம் நமக்கு சுத்தமா தெரியாது. பேசாம அந்த பப்பிய ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போயிடலாம். பக்கத்துல தான் ஒரு வெட்டினரி ஹாஸ்பிடல் இருக்கு. ஹாஸ்பிடலுக்குலாம் கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி இந்த பப்பிக்கு ரொம்ப அடிபட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் எய்ட் கண்டிப்பா பண்ணணும். ஹனி சொல்றது கரெக்ட் தான். நம்ம கண்டிப்பா அந்த பப்பிக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கணும். நான் போய் வாட்டர் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமா ஊத்து மினி, நல்லா அடிபட்டிருக்குல அந்த இடத்துல ஊத்து. ஐயோ பப்பி வலிக்குதா பப்பி? கொஞ்சம் பொறுத்துக்கோ, உனக்கு சீக்கிரம் சரியாயிரும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணாதான் உனக்கு இன்ஃபெக்ஷன் ஆகாம இருக்கும். என்ன பண்ணிட்டு இருக்க? நான் ரன்னிங் வாட்டர்ல ஊத்த சொன்னா நீ மக்ல அள்ளி ஊத்திட்டு இருக்க. அங்க டேப் இருக்குல்ல, அதுல ஹோஸை கனெக்ட் பண்ணி நல்லா ஃபோர்ஸா தண்ணி விடணும். சரி இரு, அந்த டேப்பை கனெக்ட் பண்ணி கொண்டு வரேன். ஏ ஆன் பண்ணி விடுப்பா, டேப்பை ஓபன் பண்ணுங்க. அச்சச்சோ, தண்ணி நின்றுச்சு. டேங்க்ல தண்ணி இல்ல போல. யாராவது மோட்டர் ஆன் பண்ணி விடுங்க. ஏன் அவசரப்படுற? கொஞ்சம் வெயிட் பண்ணு. நான் டேப் சரியா திறக்கல, அதான் தண்ணி வரல. இப்ப பாரு, நல்லா வருதா? ஓகே ஓகே, இப்ப நல்லா வருது. நல்லா ஃபோர்ஸா திறந்து விடு. ரெனி, இந்த பப்பி ரொம்ப டர்ட்டியா இருக்கு. அதுவும் இல்லாம பிளட் ரொம்ப லாஸ் ஆனதுனால இங்க பாரு, உடம்பு ஃபுல்லா பிளட் கரையா இருக்கு. நீ சோப் போட்டு தேய்க்கலனா இந்த பப்பிக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிரும். இந்தாப்பா, சோப் எடுத்துட்டு வந்துட்டேன். என்ன ரெனி, பப்பி என்ன நம்மள மாதிரியா? இதுக்கு உடம்பு ஃபுல்லா முடி இருக்கு. அதனால ஷாம்பு தான் போட்டு தேய்க்கணும். ஷாம்பு போட்டு தேய்ச்சாதான் நல்லா அழுக்கு போகும். வெயிட் பண்ணு, நான் போய் ஷாம்பு எடுத்துட்டு வந்துடுறேன். ஏய் மினி, மினி, கொஞ்சம் மெதுவா தேய்ப்பா, பப்பிக்கு வலிக்க போகுது.
அதெல்லாம் பப்பிக்கு ஒண்ணும் வலிக்காது. நான் ரொம்ப சாஃப்டா தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன். இங்க பாரு, இந்த பப்பி தலையில எவ்வளவு டர்ட்டியா இருக்கு. இந்த பப்பி இதுக்கு முன்னாடி குளிச்சதே இல்லைன்னு நினைக்கிறேன். அதான் இவ்ளோ அழுக்கு வந்துட்டு இருக்கு. ஏய் மினி, இந்தா நான் ஷாம்பு எடுத்துட்டு வந்துட்டேன். இத நல்லா அந்த பப்பி மேல ஊத்தி தேய்ச்சி விட்டீன்னு வச்சுக்கவேன், அழுக்கு எல்லாம் போயிரும். மினி, நான் ஊத்துறேன், நீ அப்படியே நல்லா தேய்ச்சி விடு. மினி, அதோட கால்லெல்லாம் நல்லா தேய்ச்சி விடு. கால் பாரு எவ்வளோ டர்ட்டியா இருக்கு. ச்சே பப்பி, நீ என்ன குளிக்கவே மாட்டியா? ஏன் இவ்வளோ டர்ட்டியா இருக்க? உன்ன மாதிரி ஒரு அழுக்கான பப்பியை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல. மினி மினி, அப்படியே அதோட ஃபேஸ்லயும் நல்லா தேய்ச்சி விடுப்பா. ஃபேஸும் பாரு எவ்வளோ டர்ட்டியா இருக்கு. என்ன பப்பி, தண்ணி எரியுதா? கொஞ்சம் பொறுத்துக்க, தண்ணி ஊத்திடுறேன். நல்லா அழுக்கெல்லாம் போகணும்ல. பப்பி, நாங்க உன்னை குளிக்க வச்சதுக்கு அப்புறம் பாரு, நீ நல்லா கியூட் பப்பியா ஆயிருவ. இனிமே உன்னை யாருமே டர்ட்டி பப்பின்லாம் கூப்பிடவே மாட்டாங்க, சரியா? ஏய் ரெனி, என்ன பண்ணிட்டு இருக்க? பாவம் அந்த பப்பிக்கே கால்ல அடிபட்டு இருக்கு. காலை போட்டு இந்த தேய் தேய்ச்சிட்டு இருக்க. நீ தேய்ச்சதெல்லாம் போதும், முதல்ல தண்ணி ஊத்து, அப்புறம் பப்பிக்கு குளிர போகுது. ஆமா, ரொம்ப நேரமா அந்த பப்பி தண்ணியிலே இருக்குல, அப்புறம் சளி பிடிச்சிரும். சும்மாவே கால்ல அடிபட்டிருக்கு, இதுல சளி வேற பிடிக்கணுமா? போதும் பப்பி குளிச்சது, நீ சீக்கிரம் எடுத்துட்டு வா. ஏய் எல்லாரும் இங்க பாருங்கப்பா, ஊர்ல இருக்கிற அழுக்கு எல்லாமே இந்த பப்பி கிட்ட தான் இருக்கும் போல. எல்லா அழுக்கையும் இந்த பப்பி கொண்டு வந்திருக்கு பாரு. இந்த ட்ரே ஃபுல்லா அழுக்கு தண்ணியா இருக்கு. போச்சு, இந்த ட்ரே அழுக்காச்சுன்னா எங்க அம்மா திட்ட போறாங்க. ஏய் ட்ரேலலாம் அழுக்கு ஒட்டாது, அதெல்லாம் கழுவுனா போயிரும். ஏய் இன்னும் எவ்வளவு நேரம்ப்பா பப்பியை குளிக்க வைப்பீங்க? போதும்பா, அந்த பப்பியை தூக்கிட்டு வாங்க. ரெனி, பப்பியை தொடக்க டவல் எடுத்துட்டு வந்தியா? எடுத்துட்டு வந்தாச்சு. முதல்ல அந்த பப்பியை குடு. இங்க பாரு, டவல் எல்லாம் ரெடியா தான் இருக்கு. சீக்கிரம் அந்த பப்பியை நல்லா தொடச்சு விடுப்பா, பாவம் குளிருதுன்னு நினைக்கிறேன். இங்க பாரு, இந்த பப்பி அப்படி நடுங்குது. ஏய் ரெனி, மினி, இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. இங்க பாரு, பப்பி குளிருக்கு நடுங்கிட்டு இருக்கு. இந்த ஹேர் ட்ரையர் வச்சு நல்லா அடிச்சு விடுங்க, அப்பதான் பப்பியோட முடியெல்லாம் சீக்கிரம் காயும். ஆமா ஆமா, நீ சொல்றதும் கரெக்ட் தான். ஹேர் ட்ரையர் போட்டோம்னா தான் சீக்கிரம் காயும். நம்ம வெயில் அடிச்சா கூட போய் நிக்க வைக்கலாம், ஆனா சுத்தமா வெயிலே இல்ல. ரெனி, இந்த பப்பியை கொஞ்சம் நல்லா புடிச்சுக்கோ, நான் ஹேர் ட்ரையர் போட்டு விடுறேன். இந்த பப்பி இந்த சவுண்டுக்கு பயப்படுதுன்னு நினைக்கிறேன், அதான் பாரு அங்கிட்டு இங்கிட்டு நகண்டு போயிட்டே இருக்கு. ஆ ஓகே பப்பி, ஓகே பப்பி, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. ஓகே, பப்பி நல்லா காஞ்சிருச்சு. அதுக்கு இப்ப கால்ல கட்டு போட்டு விட்டோம்னா சரியாயிரும். பப்பி, இந்த மருந்து தேய்ச்சா கொஞ்சம் வலிக்கும், ஆனா சீக்கிரம் சரியாயிரும். நீ காலை நகட்டக்கூடாது, சரியா? ஏய் அந்த காட்டன் எடுத்துட்டு வாப்பா, நான் நல்லா அந்த ஆயின்மெண்ட் நல்லா போட்டு விட்டுறேன். ஓகே, இந்த காட்டனை அது மேல வச்சு இப்படி நல்லா டைட்டா கட்டு போட்டானா சீக்கிரம் சரியாயிடும். பப்பி, உனக்கு ரொம்ப வலிக்குதா? கொஞ்சம் பொறுத்துக்கோ, இன்னும் 2 மினிட்ஸ் தான், அவ்வளவுதான், கட்டு போட்டாச்சு. நீ அதுக்கப்புறம் எப்பவும் போல நடக்கலாம். ஓகே, கட்டு போட்டாச்சு. பப்பி, இப்ப நீ எந்திரி.
ஓகே ஓகே, இப்போ கொஞ்சம் நடக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும், ஓகேவா? உனக்கு ஒண்ணும் இல்ல, சரியாயிரும். Okay puppy, come come come. அவ்வளவுதான், உனக்கு சரியாயிருச்சு. ஏய் என்னப்பா இவ்ளோ குளிக்க வச்சும் பப்பி மேல ஏதோ பேட் ஸ்மெல் வர்ற மாதிரி இருக்குல்ல? ஆமா ஆமா, அதுக்கு தான் இங்க பாத்தியா பெர்ஃப்யூம் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த பெர்ஃப்யூமை நல்லா அந்த பப்பி மேல அடிச்சு விட்டோம்னு வச்சுக்கவேன், கொஞ்சம் கூட ஸ்மெல்லே வராது. அப்படியே பப்பி நல்லா கமகமன்னு மணக்க ஆரம்பிச்சிரும். மினி, இந்த பெர்ஃப்யூம் ஸ்மெல்லு இந்த பப்பிக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்க பாரு, பேசாம இருக்குல்ல. அப்படியே அந்த ஐலைனரும் எடுத்துட்டு வா, நம்ம பப்பிக்கு போட்டு விட்டுறலாம். பப்பிக்கு ஐலைனர்லாம் பிடிக்குமா என்னன்னே தெரியல. சரி போட்டு விடலாம், அமைதியா இருந்தா போட்டுக்கட்டும், இல்லாட்டி வேணாம். ஏய் இங்க பாரு, பப்பி சைலண்டா இருக்கு. அப்போ நம்ம ஐலைனர் போடுறதெல்லாம் அதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மூக்குல கண்ணுல எல்லாம் போட்டு விட்டா நல்லா கியூட்டா ஆயிரும் இந்த பப்பி. கண்ணெல்லாம் ரொம்ப ஒயிட் ஒயிட்டா இருக்கு. ரைட் சைடு ஐஸும் ரொம்ப ஒயிட்டா இருக்க மாதிரி இருக்கு. அங்கேயும் நல்லா அடிச்சு விடுப்பா. ரெடி, பவுடர் மட்டும் அடிச்சு விட்டீன்னு வச்சுக்கவேன், மேக்கப் அப்படியே கம்ப்ளீட் ஆயிரும். ஏய் பப்பியை கிண்டல் பண்ணாத, அப்புறம் எனக்கு கோவம் வரும். ஓகே பப்பி, கால் கூட கொஞ்சம் சரியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நீ கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வைக்கணும், ஓகேவா? மெதுவா, அப்படிதான். பப்பி ஏன்ட்ட வா, ஏன்ட்ட வா. ஏய் பப்பி அங்க போகாத, என்கிட்ட வா. அப்படிதான், மெதுவா நடந்து வா. ஓகே. பப்பி இங்க இங்க, ஏன்ட்ட வா, இங்க வா. அப்படிதான், சூப்பர். அப்படிதான், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மெதுவா நட. பாவம்பா, இந்த மாதிரி குட்டி குட்டி பப்பீஸ் எத்தனது தெருவுல அடிபட்டு கிடக்கும் தெரியுமா? அதுக்கெல்லாம் நம்மள மாதிரி யாராவது ஹெல்ப் பண்ணாதான் இருக்கு, இல்லனா அதெல்லாம் என்ன பண்ணும்? ரியா, உனக்கு தெரியாதா இந்த மாதிரி அனிமல்ஸுக்குலாம் ஹெல்ப் பண்றதுக்காக ப்ளூ கிராஸ் இருக்குப்பா. இந்த மாதிரி பப்பி அப்புறம் வேற என்ன அனிமல்ஸுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் ப்ளூ கிராஸ் உடனே ஆக்ஷன் எடுப்பாங்க.